அவர்களோடு பல்வேறு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனையர் அத்தனை பேரையும் விழாக்குழுவின் சார்பில் வருக வருக. வீரர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் வெற்றி கோப்பையை தூக்கி காண்பிக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். We all give a big hand. இப்பொழுது சீர்மிகு சிறப்பு விருந்தினரின் கரங்களில் காங்கேயம் காளை தங்களை இணைத்துக் கொள்கின்றார்கள். Thank you, dignitaries. இப்பொழுது சிறப்பு விருந்தினர்கள் பாசிங் the பால் என்ற பாசிங் the பால் நிகழ்வில் தங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நான் இங்க
சார். இவர் என்ன? அவர் தட்டுற வரைக்கும்.
இப்பொழுது சிறப்பு விருந்தினர் மிக அருமையாக பந்தினை தட்டுகின்றார்கள். பலத்த ஒரு கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றோம் அனைவரையும். கொஞ்சம் ஸ்டிக் எல்லாத்துக்கும் கொடுங்க சார். மேல இருக்கவங்க ஒரு ஒரு எல்லாருமே ஸ்டிக் மாத்தி எல்லாருமே தட்டிடணும். மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் பந்தினை தட்டுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். திண்டுக்கல் மலையை போன்றும் திண்டுக்கல் பூட்டினை போன்றும் உறுதி வாய்ந்த உள்ளம் கொண்ட வீரர்கள் வீராங்கனை மத்தியில் இந்த கோப்பை மிக அருமையாக இங்கே அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிதனை உரித்தாக்குகின்றோம். நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் திருமதி இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
நாட்டாமை திரு NMP Khaja Maideen அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. திருமதி மெர்சி செந்தில்குமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. மாவட்ட விளையாட்டு அலுவலர் அவர்களுக்கு நினைவு பரிசு, திரு சண்முகம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. மாவட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர் பெருந்தகை அருள் தந்தை ஸ்டீபன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. திரு ரமேஷ் பட்டேல் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. தம்பி, டிராஃபியை நடுவில் கொண்டு வழங்கப்படுகின்றது. சட்டமன்ற உறுப்பினருக்கு பூங்கொத்து வழங்கப்படுகின்றது. மேயர் பெருந்தகை அவர்களுக்கு பூங்கொத்து வழங்கப்படுகின்றது. வெற்றி கோப்பையோடு புகைப்படத்தில் தங்களை இணைத்துக் கொள்கின்றார்கள். Please sir.
அப்படியே இருங்க.